ஃபுல்லாக உறைஞ்சிருச்சுங்க. ஏன்னா நம்ம தீப எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மூணு எண்ணெய் கலந்தான் வந்து பார்த்திங்கன்னா தீப எண்ணெய் பண்ணுறோம். இன்னைக்கு காலைல வந்து தீபம் ஏற்றுறோம்னு சொல்லும்போது தீப எண்ணெய் உறைஞ்சிருச்சுங்க. இந்த வருஷம் குளிர் அதிகமாகறனால இதுதான் முதல் வாட்டியாக தீப எண்ணெய் வந்து உறையுதுங்க. தேங்காய் எண்ணெய் சம்மந்தமான பொருட்கள் எது எதில் பயன்படுத்துகிறோமோ அதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து உறைஞ்சிருதுங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது தீப எண்ணெய். தீப எண்ணெயும் உறைஞ்சிருச்சுங்க. என்ன காரணம்னா இதில் வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறதுனாலதாங்க. தீபத்துக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறதுனால தேங்காய் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா உறைஞ்சிருக்குங்க. தே தேங்காய் எண்ணெய் நல்லாவே உறைஞ்சிருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக உறைஞ்சிருச்சுங்க. தேங்காய் எண்ணெய் முழுமையாக உறைஞ்சிருச்சு. என்னென்னா நாங்கள் அளவளவாக பேக் பண்ணி வைக்கிறனால பரவாயில்லைங்க. அளவளவாக பேக் பண்ணி வைக்கிறனால தேங்காய் எண்ணெய் பாருங்கள் எப்படி உறைஞ்சிருக்கு பாருங்கள். எண்ணெய்ங்கிறதே இல்லைங்க. ஏன்னா அந்தளவு குளிர் வந்து அதிகமானனால தேங்காய் எண்ணெய் வந்து இவ்வளோ உறைஞ்சிருக்குங்க. அப்போ தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் வந்து இப்போ நாங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து தீப எண்ணெய்க்கு பயன்படுத்துறதுனால தான் தீப எண்ணெயும் உறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி பாருங்கள், தீப எண்ணெயும் இன்றைக்கி உறைஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையில் தீபம் ஏற்றலாம்னு பார்க்கும்போது தான் தீப எண்ணெய் வந்து சாமிக்கிட்ட வச்சிருந்தது உறைஞ்சிருச்சுங்க. உறைஞ்சிருச்சுன்னு சொல்லி இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஓ இங்கே நம்ம விற்பனைக்கு வச்சிருந்த தீப எண்ணெயும் உறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குளிர் எங்கள் பகுதியிலேயே அதிகமாக இருக்குதுங்க. எங்கள் பகுதியிலேயே குளிர் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறனால பாருங்கள் எப்படி உறைஞ்சிருக்கு பாருங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் பதிவில் பார்த்த ஹேர் ஆயில் வந்து பாருங்கள் முழுசாக உறைஞ்சிருச்சுங்க. ஏன்னா ஹேர் ஆயிலுக்கு மூலிகை பயன்படுத்துகிறோம், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோங்க. இதுவும் முழுசாக உறைஞ்சிருச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உறைஞ்சதெல்லாம் இப்போ ஒரு பகுதியாக உறைஞ்சிருக்கு. குளிர் அதிகமாக அதிகமாக எவ்வளோ உறையுது பாருங்க. இதில் வந்து முழுமை பெற்ற கொழுப்பு இருக்கிறனால, இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து முழுமை பெற்ற கொழுப்பு இருக்கிறனால தான் இந்த அளவுக்கு உறைஞ்சிருக்குங்க. காலையில் வந்து சாமிக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது தான், சாமிக்கு விளக்கேற்றலாம்னு சொல்லி பார்க்கும்போது தான் தீ தீபத்துக்கு வச்சிருந்த எண்ணெய் உறைஞ்சிருந்துச்சுங்க. சரி, உர உறைஞ்சக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சு, ஓ தீப எண்ணெயும் இன்னைக்கு உறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி நம்ம கலக்கி வச்சிருந்த ட்ரம்மில், நம்ம தீப எண்ணெய் கலக்கி வச்சிருந்த ட்ரம்மில் எடுத்துகிட்டு வந்து தீப எண்ணெயை பற்றி வச்சுருக்கோங்க. ஏன்னா உங்கள் தீப எண்ணெய் நீங்கள் வீட்டில் ஏற்றுறது உறையுதா என்னன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போது நாங்கள் தீப எண்ணெயில் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறதுனால எங்கள் தீப எண்ணெய் உறைஞ்சி உறைஞ்சிருச்சுங்க. அந்தளவுக்கு குளிர், எந்த அளவுக்கு குளிர் அடிக்குதோ அந்த அளவுக்கு உறையுதுங்க. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்முலேருந்து எங்கள் நாங்கள் தீப எண்ணெய் கலக்கி வச்சிருந்த ட்ரம்முலேருந்து இப்போ வந்து விளக்கேற்றிருக்கோங்க. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்குக்கு நல்ல எண்ணெய் பயன்படுத்தினோம்னா அதை சுவாசிக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்க. அதனால தான் சுத்தமான தீப எண்ணெயை வந்து நம்ம சாமிக்கு ஏற்றுறதுங்க. வாங்க இப்போ என்னென்ன எண்ணெய் உறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க.
கடலெண்ணெய் கடலெண்ணெய் எப்பவும் போல் நார்மலாக தான் இருக்குதுங்க, உரையில்லைங்க. ஹேர் ஆயில் நல்லா உறைஞ்சிருச்சுங்க. ஹேர் ஆயில் நல்லா உறைஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெய் பாருங்கள், நல்லா நல்லா உறைஞ்சிருக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஃபுல்லுமே உறைஞ்சிருக்குங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் உரையில்லைங்க, நல்லெண்ணெய் நல்லா இருக்குங்க. தீப எண்ணெயில் நம்ம தேங்காய் எண்ணெய் கலக்கிறதுனால உ உறைஞ்சிருக்குங்க. இதுக்கப்புறம் ட்ரம்மில் இருக்கிற எண்ணெயை பார்த்துடலாங்க. நம்ம ஆட்டி ஊற்றி வச்சுருக்க தேங்காய் எண்ணெய் ட்ரம்மில் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி அதையும் பார்த்தலான்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தோங்க. போய் எல்லாம் பேக் பண்ணலான்னு சொல்லி பெட் பாட்டிலாக கொண்டு வந்திருக்கோம். தேங்காய் எண்ணெய்க்கு பேக் பண்ணலான்னு கொண்டு வந்து தேங்காய் எண்ணெய் பேக் பண்ணலான்னு சொல்லி வந்து பார்க்கும்போது அண்டா கொடுக்குற தேங்காய் எண்ணெயும் ஃபுல்லாக உறைஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான். நம்ம ட்ரம்மில் வச்சுருக்க நம்ம எஸ்எஸ் பா ட்ரம்மில் வச்சு அண்டாவில் வச்சுருக்க தேங்காய் எண்ணெயும் உறைஞ்சிருச்சுங்க. இனி இதை பேக் பண்ணவே முடியாதுங்க. இனி எடுத்து வெயிலில் வச்சா தான் பேக் பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் தேங்காய் எண்ணெய் இப்போ பேக் பண்ண முடியாத நிலைமைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லுமே தேங்காய் எண்ணெய் தாங்க. அவ்வளோ கெட்டியாக இருக்குங்க. இதில் வந்து நாங்கள் என்னென்னா எந்த ஒரு எந்த ஒரு கரண்டியெல்லாம் போட மாட்டோங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ கரண்டி போட்டு என்னால் காட்ட முடியல. ஃபுல்லுமே உறைஞ்சிருச்சுங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் இப்போ பேக் பண்ண முடியாதுங்க. இப்போ எந்தெந்த எண்ணெய் உறைஞ்சிருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து இந்த தேங்காய் எண்ணெயை பேக் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த குளிர் அதிகமாகும் போது குளிர் அதிகமாக அதிகமாக நாளுக்கு நாள் நாளைக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக உறைஞ்சி ஃபுல்லுமே உறைஞ்சி போச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு உறைஞ்சிருக்கு பாருங்க. தேங்காய் எண்ணெய் அண்டா ஃபுல்லாக இருந்த தேங்காய் எண்ணெய் உறைஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி இல்லைங்க. பனங்கருப்பட்டிக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம். பனங்கருப்பட்டி வந்த உடனே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் உற்பத்தி வந்து ஆரம்பிக்க போகிறோங்க. கட கடலையும் நிலக்கடலையும் தீர்ந்துருச்சுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணுறவங்களை விட வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா ஒரு தொழிலாக பண்ணும்போது அதுக்கான முதலீடு, அதுக்கான விற்பனைகள், அதுக்கான கொள்முதல்கள், அதுக்கான வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்பத்தியாளருக்கு நிறைய இருக்குங்க. ஏன்னா முதலீடு போட்டு வேலை செஞ்சு விற்பனை செஞ்சு அதில் லாபம் நஷ்டங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. அதெல்லாம் கடந்து வந்து தான் வந்து ஒரு உற்பத்தியாளர் வந்து தொழில் பண்ண முடியுங்க. ஆனால் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு விலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தரமான பொருள் கிடைக்கும். தரமான பொருட்களை தரமான பொருட்களை சுலபமாக வாங்கி நல்ல முறையில் உணவில் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பயனடைங்க. நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்டு நல்லபடியாக பயனடைங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப சுலபங்க. நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டு நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்றது ரொம்ப சுலபங்க. இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு சத்து மாவு வேணுமா, இந்த சத்து மாவு உங்களுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு கிடைக்குதுன்னா அது வந்து உற்பத்தியாளருக்கு ஒரு முதலீடுங்க. அவங்க வந்து ஒரு ஒரு கட்டடம் வாடகைக்கு பிடிக்கணும், இல்லை ஒரு கட்டடம் கட்டணும், அதுக்கப்புறம் மெஷின் போடணும், அதுக்கப்புறம் ஒரு ரா மெட்டீரியல் வாங்கணும், அதுக்கப்புறம் உற்பத்தி பண்ணணும், உற்பத்தி பண்ணதை மார்க்கெட்டிங் பண்ணணும். எவ்வளோ தங்கம் தங்கமாக பொருட்கள் இருந்தாலும் இங்கே வந்து வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி நிறைய நல்ல மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் பொருள் தங்கமாகவே இருந்தாலும் விற்பனை பண்ண முடியாதுங்க. எப்படிங்க விற்பீங்க? யாருக்குங்க தெரியும்? யாருக்குங்க வேணும்? விளம்பரப்படுத்துகிற பொருள், இலவசம் கொடுக்குற பொருள் தான் வந்து நல்லபடியாக விற்பனையாகும்னு சொல்லி நிறைய பேர் வந்து மார்க்கெட்டிங்கை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அதாவது மார்க்கெட்டிங் இருந்தால் மட்டும்தாங்க உங்கள் பொருள் வந்து சந்தைப்படுத்த முடியும், மார்க்கெட்டிங் இல்லைன்னா எந்த பொருளும் விற்பனையாகுதுன்னு சொல்லி இன்றைக்கி வந்து நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க நிறைய மார்க்கெட்டிங் சம்மந்தமாக பேசுவாங்க. ஏன்னா ஒரு பொருள் தரமே இல்லைனாலும் நல்ல மார்க்கெட்டிங் இருந்தால் வித்தலாம்னு சொல்லி பேசுகிறாங்க. அதை தாண்டி இன்றைக்கி நிறைய சிறு குறு உற்பத்தியாளர் இருக்காங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஊர்க்காரங்க யாராச்சும் வந்து உற்பத்தி பண்ணாங்கன்னா அதை நீங்கள் பக்கத்துலேயே போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறு ஆரோக்கியம் நிச்சயங்க. அதை வந்து ஈகோங்கிற விஷயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம உள்ளூர்காரன் பண்ணுறான், உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு சொல்லி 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 உண்மையாக தான் சொல்லி வச்சுருக்காங்க. உள்ளூர் மாடு வெளியே விலை போகாது அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளூரில் உற்பத்தி பண்ணுற பொருட்கள் சிறு குறு உற்பத்தியாளரை எத்தனை பேர் நம்ம சப் சப்போர்ட் பண்ணுறோம்? சொந்த பந்தமாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் நம்ம எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறோம்? அப்படி சப்போர்ட் பண்ணி நம்ம உள்ளூரில் உற்பத்தியை வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக யார் வேணால் நேரில் போய் தரம் இருக்கா இல்லையா, ஏன் இப்படி கேள்விகள் வந்து கேட்கலாங்க. இன்றைக்கி வந்து யாருன்னே தெரியாத ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் போய் ஒரு பொருட்களை வாங்கினா யாருக்கிட்டீங்க கேள்வி கேட்பீங்க? நல்ல பொருளை பண்ணுறனால தான் தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி இருக்குங்க. நல்ல பொருட்களை பண்ணுறனால தான் தேங்காய் எண்ணெய் இப்படி இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இயற்கைங்க. அதாவது இயற்கையை நம்ம புரிஞ்சுட்டு இயற்கை வழியில் இயற்கையான உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுறவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயங்க. அதனால் நல்ல விஷயத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் நாங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு டிஸ்கஷன் தாங்க, ஒரு சின்ன டிஸ்கஷன் தாங்க. அதே மாதிரி வியாபார நோக்கத்தில் வியாபார நோக்கத்தில் சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் கேட்குறீங்க. மசாலா பொருட்களும் கூட நேற்று ஒருத்தங்க கேட்டாங்க, வியாபாரம் பண்ணுறதுக்காக ஒருத்தங்க கேட்டாங்க. அதாவது அவங்க ஆனா பெண்ணானு கூட தெரியாது, ஒரு மெசேஜ் போடுறாங்க. அந்த மெசேஜுக்கு வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணுறோங்க. அதாவது ஹோல்சேலாக வாங்கினா எவ்வளோ, ஹோல்சேல்னால் ஹோல்சேல்னால் நம்ம வந்து நேரில் வந்து பேசணுங்க. ஃபோனில் வந்து பேசும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை கொடுக்கறது இல்லைங்க. மசாலா பொடி யாராச்சும் கேட்டால் நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேங்க. கேட்குறாங்க. ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ கேட்குறவங்களாம் ஹோல்சேல் ஆக முடியாதுங்க. அதே மாதிரி கேட்குறாங்க, நம்ம வந்து சொல்கிறோம். அதாவது அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்குறீங்களா, கிலோவுக்கு நூறுரூவா கம்மியாகும். இப்போ எப்படி சொல்கிறதுங்க, மல்லித்தூள் வந்து நாற்பது ரூபா போட்டிருக்கேன்னா உங்களுக்கு வந்து இதில் பேக்கிங் செலவு அஞ்சு ரூபா இருக்குது, கொரியர் செலவு அஞ்சு ரூபா இருக்குது, நூறு கிராமுக்கு நான் சொல்கிறதுங்க, கொரியர் செலவு அஞ்சு ரூபா இருக்குது, பேக்கிங் செலவு அஞ்சு ரூபா இருக்குது. ஒவ்வொரு பொருளையும் அப்படி தாங்க. சாம்பார் பொடி ஆகட்டும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம்னா இதில் பேக்கிங் செலவு அஞ்சு ரூபா இருக்குது, கொரியர் செலவு ஐம்ப ஐம்பது ரூபா இருக்குது, பேக்கிங் பாக்ஸுக்கான செலவு ஒரு இருபது ரூபா இருக்குங்க. இப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மசாலா பொடி கேட்டால், நாங்கள் சொல்கிறது தொள்ளாயிரம் கிராம் மசாலா பொடி வந்து வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஒரு விலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த விலை வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் கிராமுக்கு நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு நூற்றி இருபது ரூபா செலவாகுங்க. அந்த நூற்றி இருபது ரூபா இதில் அடக்குங்க. அப்போ நம்ம என்னென்னா ஒரு நூறுரூவா நம்ம வந்து ஹோல்சேல்காரங்களுக்கு வந்து கம்மியாக கொடுக்குறோன்னு சொன்னால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது இன்னும் கம்மியாக வேணும், மார்க்கெட் ரேட்டு கம்மியாக வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த மறு விற்பனை பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வாங்குறாங்கன்ட்டு இல்லாமல் விலையிலேயே தான் இருக்காங்க. விலை வந்து குறைவாக வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதிவுகளில் நல்லா பேசுகிறீங்க, ஆனால் மெசேஜ் பண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம மேலேயே குற்றம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு தொழிலில் வந்து கடந்து போக வேண்டியதாக இருக்குது. அதாவது அது நடக்குதுங்க. எதனாலனா ஒரு தொழிலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேரடி வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியுங்க ஒரு ஆரோக்கியமான பொருளுக்கு என்ன தேவை. ஒன்றும் இல்லைங்க, கரம் மசாலா கரம் மசாலா வந்து இருக்குன்னா எங்கள் சகோதரி ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல பிராண்டட் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல அரை ஸ்பூன் போட்டாலே போதுமானதாக இருக்குதுன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல அரை ஸ்பூன் போட்டால் அதோட தரமும் விலையும் வந்து நீங்களே யோசிச்சு பார்க்கணுங்க. நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறது தாங்க. ரிஃபைண்ட் ஆயில் வந்து கடையில் வாங்கினா ரெண்டு லிட்டர் பயன்படுத்தினா இது வந்து அறுநூறு மில்லி பயன்படுத்தினா போதுங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளருக்கு உணவு சார்ந்த விழிப்புணர்ச்சி இருந்துச்சுன்னா அளவுகள் தரம் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்துகிற அளவு குறையும் போது விலையும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருங்க. அது தெரியாமல் விலையை மட்டுமே பார்த்து ஒரு மட்டமான பொருட்களை பயன்படுத்தும் போது, தரமற்ற பொருட்களை பயன்படுத்தும் போது அதோட அளவுகள் எச்சாகும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விலை வந்து கம்மியாக வாங்கியிருந்தாலும் டபுளாக பயன்படுத்தும் போது அந்த விலை வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா அது நூறுரூவா மாதிரி ரெண்டு பேக்கெட் வாங்க வேண்டியதாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு பேக்கெட் வாங்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க. அதாவது நம்ம ஒரு பதிவு போடுறோம்னா நீங்கள் எந்த சந்தேகம் கேட்டாலும் நாங்கள் விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. ஆனால் அது வந்து எப்படி பேசுகிறோங்கிற பொறுத்து தாங்க. ஒருத்தங்க எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற பொறுத்த பதில் வருங்க. அதுவும் நம்ம சுமூகமாக ஸ்மூத்தாக தான் வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் நல்ல முறையில் தான் பதில் சொல்லிட்டு இருக்கோங்க. யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்ஷாவோ கடினமாகவோ வந்து யாருக்கிட்டையும் நடந்துக்கிறது கிடையாதுங்க. ஆனால் வியாபார நோக்கத்தில் வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தோரணையில் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க, வர்றாங்க. அதனால் எங்களுக்கு வியாபாரிகள் தயவு செய்து கான்டாக்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வியாபார நோக்கமும் இல்லை, விற்பனை நோக்கமும் இல்லைங்க. எந்த பொருளும் வியாபார நோக்கமும் விற்பனை நோக்கத்தோடும் சிறு குறு உற்பத்தியாளர் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலமையில இன்றைக்கி செக்கு எண்ணெய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையவே கிடையாதுங்க. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு சவாலான விஷயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை மார்க்கெட் ஏறிக்குது. கடலை மார்க்கெட் ஏறிக்குதுன்னா கலப்படம் பண்ணுற எண்ணெய் கொடுக்குறவங்க கம்மி விலைக்கு குடிப்பாங்க. அப்போ வந்து சுத்தமான எண்ணெய் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு மரச்செக்காரர் சொல்கிறாரு, மர இரும்பு இரும்பு செக்கில் ஆட்டி மரச்செக்குன்னு இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. நான் உண்மையாலுமே ம மரச்செக்கில் ஆட்டி இரநூத்தம்பது ரூபா சொன்னால் விற்க மாட்டேன்னு சொல்லி ஒரு மரச்செக்கு உற்பத்தியாளர் சொல்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் தான் கேள்விப்படுறோங்க. வாடிக்கையாளருக்கு என்னன்னே தெரியாதுங்க. ஒரு பொருள் எப்படி உற்பத்தி ஆகுது என் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டி வெளிமாநில கடலைங்க, போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா வெளிமாநில கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோ வாங்கினாங்க. விலையை கடலப்பருப்பு விலை ஏறிச்சு. இது வந்து பதினஞ்சு ரூபா ஏறிக்குதுங்க. பதினஞ்சு ரூபா ஏறிக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து வெளிமாநில கடலை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உற்பத்தி ஆரம்பிச்சதுங்க.
வெளி மாநில கடலை வந்து இது வந்து உற்பத்தி ஆரம்பிச்சதுங்க. இது வந்து உற்பத்தி ஆரம்பிச்சது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வெயிட்டுக்கு நாங்கள் எழுதியிருப்போம். ஆக்சுவலாக பதினொன்று நூறு, பதினொன்று நூற்றி ஐம்பது வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு போட்டு ஆட்டுறதுங்க. அதாவது நம்ம ட்ரம்மில் அடியில் தெரிஞ்ச புண்ணாக்கு போட்டு ஆட்டும் போது இதெல்லாம் வருங்க. இந்த first batch, second batch, third batch, fourth batch இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயோட அளவுங்க. இருபத்தி நாலு கிலோ போட்டால் பதினொன்று நூற்றம்பது வந்திருக்குது. இருபத்தி நாலு கிலோ பதினோரு கிலோ வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு சேர்த்தும் போது கொஞ்சம் கூட வருங்க. நம்ம அந்த ட்ரம்மில் வந்து ஃபில்டர் ஆகிக்கப்புறம் அடியில் நிற்கிற அந்த கடலையோட மாவை வந்து மறுபடியும் சேர்த்தும் போது அதிகமாக வருது. இந்த விஷயம் இல்லைங்க. இது வந்து பாருங்கள், புது கடலை புது கடலை வியாழக்கிழமை பதினொன்றாம் தேதியிலேருந்து ஆட்ட ஆரம்பிச்சிருக்கோம். புது கடலை ஆ ஆட்ட ஆரம்பிச்சிருக்கோம்னா இதெல்லாம் எழுதிட்டு வருவாங்க. இப்படி எழுதிட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் பாருங்கள். பாருங்கள், ரெண்டாம் தேதி பதினோரு கிலோ வந்திருக்கு. அதுக்கப்புறம் புண்ணாக்கு போட்டு ஆட்டினதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டே இருக்குங்க. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இந்த மாதிரி போகும்போதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆட்டி முடிச்சக்கப்புறம் ஆயிரம் கிலோ கடலை வாங்கினதுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோ வந்திருக்குங்க. ஆயிரம் கிலோ கடலை வாங்கினதுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோ வந்திருக்குங்க. இதுக்கான வெயிட்டுகள்லாம் அங்கங்கே போட்டிருக்குதுங்க. என்னென்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோ, ஒரு இருபத்தி நாலு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் எடுத்து ஆட்டினாங்க. அப்போது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கிலோ வந்திருக்குங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கிலோ இந்த கடலை ஆயிரம் கிலோ கடலை வாங்கி நம்ம காய வச்சு ஆட்டும் போது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கிலோ வந்திருக்குங்க. மிச்சம் மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு கிலோ வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காஞ்சதில் வெயிட் லாஸுங்க. வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கிலோக்கு அறுபத்தி நாலு கிலோ இருக்குது. நான் உங்ககிட்ட வீடியோ பதிவுகள் போடும்போது என்ன சொல்லுவேன்னா, ஆயிரம் கிலோ கடலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ வெயிட் லாஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி அறுபத்தி நாலு கிலோ இருக்குங்க. அப்போ அந்த பதினாலு கிலோவுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வெயிட் லாஸ் எச்சா இருக்குதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அந்த ஆயிரத்தி நானூறுரூவாங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எண்ணெயாக வரும்போது ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றி எழுபத்தஞ்சு லிட்டர் வருங்க. அப்போ அந்த எண்ணெய்க்கு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா வரைக்கும் லாஸ் ஆகுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கு கணக்கு போட முடியாத விஷயங்களா இருக்குதுங்க. அதனால் இதுதான் நிலவரங்க. நம்ம ஒரு டாபிக் போட்டு வேறு ஏதோ பேசுகிறோங்கிற விஷயங்கள்லாம் கூட போகுதுங்க. பதிவுகள் பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் நம்ம நல்ல விஷயத்தை பதிவு பண்ணுறோம். தேவையில்லைன்னா நாமளே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து கேட்குறக்கோ பேசுகிறக்கோ ஒரு டிஸ்கஷன் பண்ணுறக்கோ இன்றைக்கி வந்து மிக குறைவான நபர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா நல்ல விஷயங்கிறது இன்றைக்கி வந்து மருந்து மாதிரி கசப்பாயிருச்சு. அதனால் இப்படி தான் இருக்குதுங்க. அதனால் என்னென்ன எண்ணெய் உறைஞ்சிருக்கு, தேங்காய் எண்ணெய், ஹேர் ஆயிலு, தீப எண்ணெய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பனிக்கு உறைஞ்சிட்ருக்குங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் உற்பத்தியாளரை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டுங்கிறத விட ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைகள், உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க, நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். முதல்ல வந்து சப்போர்ட்டுங்கிறத தாண்டி உங்களோட தேவைக்கு சந்தையில் நல்ல பொருள் கிடைக்குதா அதை பாருங்கள், வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நாங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் ரொம்ப அனுபவப்படலைங்க. நல்ல விஷயத்தில் நாங்கள் வந்து உற்பத்தியாளராக இருக்கோம். நாங்கள் பயணம் பண்ணுறோம். ஒரு ஏழு வருஷம் முடிய போகுது. ஒரு உற்பத்தியில் பயணம் பண்ணுறோம். நாங்களே நாங்களே வந்து இந்த பயணத்தில் வந்து இன்னும் எத்தனை தூரம் இருப்போம், எவ்வளோ தூரம் பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிறத தாண்டி தான் பண்ணிகிட்ருக்கோங்க. ஏன்னா அதுக்கட்ட ஏன்னா ஏழு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கான சவால்கள் வந்து நிறைய இருக்குது. இந்த செக்கு எண்ணெய்க்கான சவால்கள் வந்து இன்றைக்கி சந்தையில் வந்து நிறைய போயிட்டுருக்கு. ஏன்னா கலப்படம் எண்ணெய் மார்க்கெட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கலக்கிறவங்க, அப்புறம் இரும்பு செக்குன்னு மர மரச்செக்குன்னு இரும்பு செக்கை விற்கிறவங்க, அதே மாதிரி நிறைய நிறைய கலப்படங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு நல்ல எண்ணெய் உற்பத்தியாளருக்கு வந்து மிகப்பெரிய சவாலுங்க. இந்த சவாலில் வாடிக்கையாளர்கள் நம்ம இப்போது நிறைய பதிவுகளை பார்த்து நாங்கள் நிறைய பதிவுகளை பார்த்துருக்கோம். நிறைய பதிவுகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா விலை என்னன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடலெண்ணெய் விலை இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா நாங்கள் சொல்கிறோங்க. கொரியருக்கு ஒரு லிட்டருக்கு நாற்பது ரூபாய்ங்க. மூணு லிட்டருக்கு மேலே பேக்கிங் பாக்ஸ் செலவு இல்லை. ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டருக்கு செலவு இருக்குது. எல்லாமே Snegithi Foods இல் வெளிப்படையாக தான் சொல்கிறோம். ஏன்னா வெளிப்படையான பிஸ்னஸ்ஸு கேரண்டியோடு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நிறைய பதிவுகளில் வீடியோ போடுறீங்க, விலையை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் விலையை சொன்னால் மட்டும் எத்தனை பேர் வாங்க முன் வரீங்கிறத சொல்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. விலையை சொல்லி விற்பனை பண்ணாலும் வாடிக்கையாளர் வாங்காத போது விலை சொல்லாத பதிவில் போயிட்டு நூறு மெசேஜ் போட்டிருப்பாங்க. விலையை சொல்லுப்பா, விலையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பல பதிவுகளை நம்ம பார்த்துருப்போம். அப்போது வாடிக்கையாளரை யாருங்க என்னங்க சொல்ல முடியும்? அதனால் நல்ல விஷயங்களை பயன்படுத்துறது, பயணம் பண்ணுறது வேற, நல்ல விஷயத்தை ஆரோக்கியமாக நம்ம பேசிக்கிறதுங்கிறது ஒரு வேறங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. எல்லாமே வந்து என்னென்னா ஒரு பகிர்தல் தாங்க. இப்போ நாங்களே டிரான்ஸ்பேரண்ட்டாக பதிவுகளை போடுறோம், விலை கணக்கு போடுறோம், விலையை சந்தை விலையை சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறது எதுக்காகன்னா, வெளிப்படையாக போயிட்டு வெளிப்படையாக நியாயமாக கிடச்சி இது ஏன்னா நல்ல விஷயங்க. நல்ல விஷயத்தை வெளிப்படையாக தான் பேசியாகணும். ஆரோக்கியம் தெரியாத விஷயத்த ஒரு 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 உற்பத்தியாளர் ஆகிக்கப்புறம் தான் எங்களுக்கே வந்து தெரியும் பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டினா நல்லெண்ணெய் எப்படி இருக்கும், பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டினா சுவை எப்படி இருக்கும், அதனால் பெனிஃபிட்ஸ் என்ன, அதோட அதோட ஆரோக்கியம் என்ன, ஒரு மார்க்கெட் ரேட் என்ன, அதை உற்பத்தி பண்ணால் எவ்வளோ உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பதிவுகளை போடுறதுக்கான காரணம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் தான். ஏன் தேங்காய் எண்ணெய் உறைஞ்சி போச்சுன்னு காட்டுறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பதிவுகளை செக் பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி பதிவுகளை கொஞ்சமாக உறைஞ்சிருக்கும். இந்த வாட்டி நிறைய நல்லாவே ஃபுல்லாகவே உறைஞ்சிருக்குங்க. அதனால தான் பதிவுகளை போடுறாங்க. ஒவ்வொரு நாளும் இங்கே என்ன நடக்குது, அப்போ ஒரு நாள் உறையாமையும் கூட இருக்கும். ஏன் உறையலன்னு கேட்டிங்கன்னா குளிர் பற்றிருக்காது. இப்போ குளிர் நல்லா நல்லாவே குளிர் அடிச்சனால உறைஞ்சிருக்கு. இவ்வளோதான் விஷயங்க. இந்த பதிவுகளுக்காக தான் இந்த பதிவுகளுக்காக தான் நாங்கள் சொல்கிறோங்க. இது வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தான் உறைஞ்சி, இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தீப எண்ணெயும் உறைஞ்சிருக்கு. அப்போ தேங்காய் எண்ணெய் உறைஞ்சிட்டு தீப எண்ணெயும் உறையுது. அப்போ இதுவும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஒரு வாட்டி இது சந்தேகமாக கேட்க மாட்டாங்க. நல்ல பொருட்களை எப்படி இருக்குது, நல்ல பொருட்களோட தன்மை என்னன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணுங்க. அதனால் ஆரோக்கியமான உணவுப் பொருளுங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா நினைக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆரோக்கியம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தெரியாதுங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மருந்து மாத்திரைகளும் மருத்துவமனைகளும் தான் நிறைஞ்சு கிடக்குதுங்க. வீட்லேயும் ஆகட்டும், இல்லை மருத்துவமனையிலும் ஆகட்டும்.
மேற்கொண்டு நம்ம வந்து இன்னும் நம்ம ஆரோக்கியத்தை பக்கம் வரலைன்னா பிறந்த குழந்தையிலேருந்து பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து ஒரு அறுபது வயசு பயணம் பண்ணவங்களாம் ஓரளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்க. இப்போ வந்து ஒரு நாற்பது வருஷம் ஆனவங்களாம், நாற்பது வருஷம் ஆன நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மா இந்த காலத்து வெள்ளை வெள்ளை சாப்பாடை மட்டுமே சாப்பிட்ருக்கோம். வெள்ளை சாப்பாட்டில் எந்த சத்துக்களும் இல்லைங்க. வெறும் வெள்ளை அரிசி மட்டும் சாப்பிட்டா போதுமா? நிறைய காய்கறிகள், வெள்ளை அரிசியை குறைச்சிட்டு நம்ம வந்து நல்ல காய்கறிகள், கீரைகள் அதெல்லாம் சேர்த்தணுங்க. அதே மாதிரி தரமற்ற எண்ணெயை பயன்படுத்தாமல் சுத்தமான எண்ணெய், நீங்கள் வீட்டுக்கு நாலு லிட்டரு எண்ணெய் பயன்படுத்தினாலும் அதை வந்து குறைச்சி சுத்தமான எண்ணெயில் ரெண்டு லிட்டர் ஆனாலும் சந்தோஷங்க. நீங்கள் ஒன்றரை லிட்டரு பயன்படுத்தினாலும் சந்தோஷங்க. தேவைக்கு அளவான எண்ணெய் பயன்படுத்தி அளவான எண்ணெயை வந்து பயன்படுத்தினாலும் அது நல்லதாக பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசுறதுக்கும் நம்ம ஒரு பகிர்ந்துக்கிறதுக்கும் நிறைய நிறைய இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா நம்ம சாதாரண விஷயத்த சாதாரணமானவங்க பகிர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குங்க. ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்கிற விஷயம் தாங்க. அது தொலைக்கும் போது தான் தெரியும், தொலைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் தொ தொலைக்கிறவங்களுக்கு தொலைக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறது? அதை வந்து நம்ம சொல்கிற நிலைமையில இருக்க மாட்டோம். ஆரோக்கியத்தை தொலைக்கும் போது ஆரோக்கியத்தை சொல்கிறதுக்கான நிலைமையில இருக்க மாட்டோம். நம்ம இப்போ நாங்கள் சொல்கிற விஷயமெல்லாம் சொல்கிற நிலைமையில இருக்கும்போது எல்லாத்தையும் சொல்லிடலாம். தெரிஞ்சுக்கிறவங்க எப்போ வேணால் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிறவங்க ஆரோக்கியம் முக்கியம். யார் யாருக்கு யாருக்கு ஆரோக்கியம் வேணாங்க? யாருக்கு ஆரோக்கியம் வேணாம்? உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதன் ம மனுஷங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் கண்டிப்பாக வேணுங்க. ஆரோக்கியம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க என்னவா வேணா இருக்கட்டுங்க, அவங்க எந்த நிலைமையில இருந்தாலும், எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும், எவ்வளோ கீழேயா இருந்தாலும், எவ்வளோ அடிமட்டத்தில் இருந்தாலும் ஆரோக்கியம் நிச்சயம் வேணுங்க. அதுவும் நடுத்தர மக்கள் நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி தேவைப்படுற விஷயம் ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்தை படிக்காமல் நம்ம என்ன கல்வி கற்றோம் ஒன்றும் பயன் இல்லைங்க. ஆரோக்கியம் இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் ஆரோக்கியமான உணவுப் பொருளை தேடி வாங்க. நீங்கள் நீங்கள் வந்து ஆரோக்கியமான உணவு பக்கம் வாங்க, வந்து பாருங்கள். நிறைய இங்கே உற்பத்தியாளர்கள் வந்து இருக்காங்க. நல்ல நல்ல உற்பத்தியாளர் இருக்காங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஊரில் இந்த மாதிரி நிறையவே இருக்காங்க. அதனால் விட்டுறாதீங்க. விட்டோம்னா தேடினாலும் கிடைக்காதுங்க ஆரோக்கியம். ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.